புருஷன் பொண்டாட்டியான ராஜு காக்கா ராணி குருவி ரொம்ப சந்தோஷமா ஒரு வீட்ல வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட சந்தோஷத்துக்கு அடையாளமா கீதா, வாணி அப்படிங்கிற குட்டி குருவிங்க பிறந்தாங்க. ரெண்டு பசங்களும் வளர்ந்து நல்லபடியா ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராணி குருவி வெளிய உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது, ராஜு காக்கா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது, வாணி கீதா ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டோட கூரை கொஞ்சம் பிச்சுக்கிட்டு கீழே விழுந்தது. அத பார்த்து பசங்க பயந்துகிட்டு பெட்டு மேல உக்காந்தாங்க. அந்த சத்தம் கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த காக்காவும் வெளியே சமைச்சுக்கிட்டு இருந்த குருவியும் உள்ள வந்து பார்த்தப்போ கூரை கொஞ்சம் உடஞ்சி உள்ள விழுந்திருந்தது. பாத்தீங்களா மாமா நம்ம வீட்டை? ஆ, பார்த்தேன் ராணி. பழைய குடிசை இல்லையா, அதனாலதான் இப்படி ஆயிருக்கு. நம்ம இப்ப இந்த வீட்ல இருக்கிறது நல்லதில்ல. ஆமாம்பா, நம்ம புது வீட கட்டிக்கலாம். ஆமாம்பா, நம்ம புது வீடை எப்ப கட்டுவோம்? இருக்கிற வீட்டையே உங்க அப்பானால சரி பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம புது வீடு எங்க கட்டுறது? என்ன ராணி, நம்ம கஷ்டம் கண்ணீரை பத்தி எதுக்காக பசங்க கிட்ட சொல்ற? உங்க முன்னாடி எப்பவுமே நம்ம இந்த மாதிரி விஷயத்த பத்தி பேசக்கூடாது. இல்லங்க, நம்ம பசங்களுக்கு நம்ம வீடு கஷ்டத்தை பத்தி தெரியணும். அப்பதானே அவங்களுக்கும் பொறுப்பு வரும். புத்தகத்துல இருக்கிற படிப்பு மட்டும் இல்லங்க, நம்ம குடும்பத்தோட படிப்பும் அவங்க கத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்களுக்கு எல்லாமே தெரியணுங்க. பசங்களா, நீங்க படிங்க, நான் போய் கம்ப எடுத்துட்டு வரேன். அம்மா போய் புல்ல எடுத்துட்டு வருவா. பா சொல்லுங்கப்பா, நம்ம புது வீடை எப்ப கட்ட போறோம்? ஆமாம்பா, அக்கா கேக்குறால, சீக்கிரம் சொல்லுங்க, புது வீடை எப்ப கட்ட போறோம்? பசங்களா, உங்களுக்கு இப்ப அதெல்லாம் எதுக்கு, கட்டும்போது பாத்துக்கலாம். இப்ப நீங்க படிக்கிற வழிய பாருங்க. நீங்க நம்ம வீட்டு கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு படிக்காம இருக்க கூடாது. நல்லா படிச்சு எங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். அதுதான் எங்களுக்கும் சந்தோஷம். சரிங்கப்பா, நாங்க படிச்சு நல்ல பேரு வாங்கினா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாகுமோ, நீங்க வீடு கட்டினாலும் எங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவே சந்தோஷமாகும். இது வீடை கட்டுறதை பத்தி நானும் உங்க அம்மாவும் அப்புறமா யோசிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் போய் படிங்க. நான் கம்ப தூக்கிட்டு வரேன், நீ போய் புல்ல கொண்டு வா. அப்படி சொன்ன உடனே பசங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காக்காவும் கம்ப தூக்கிட்டு வந்துச்சு, ராணியும் பில்ல கொண்டு வந்துச்சு. இப்படி வீட்டை சரி பண்ணிட்டாங்க. இப்படி வெளியே உக்காந்துகிட்டு ராணி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா அங்க வந்துச்சு. புது வீடை எப்ப கட்ட போறோம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா. எனக்கும் ஒண்ணுமே புரியலடி. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, முதல்ல நீ சமையல் செய். நம்ம பிரச்சனைய அப்புறமா பாத்துக்கலாம். யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குது. நல்லா சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்கணும். அப்படி இல்ல மாமா, நம்ம முழிப்புலயே இருக்கும்போது வீடு விழுந்தது நம்மளுக்கு தெரிஞ்சது. நம்ம தூங்கும்போது விழுந்திருந்தா நம்மளோட நிலைமை என்ன, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா. அப்ப காக்கா உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தது. சரிங்க மாமா, நீங்க வீட்டுக்குள்ள வாங்க, சமையல் ஆயிடுச்சு, கொண்டு வரேன். இப்படி உள்ள போய் எல்லாருமே நல்லபடியா சந்தோஷமா உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. இப்படி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு சந்தோஷமா நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. இப்படி எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் ராணி சசி பறவை வீட்டுக்கு வந்துச்சு.
நைட்டு குடிசை விழுந்துச்சாமே, யாருக்காவது ஏதான ஆச்சா? அங்க கேள்விப்பட்டது உண்மைதான், ஆனா யாருக்குமே எதுவுமே ஆகல சசி. அது பழைய கால வீடாச்சே, அதனாலதான் இப்படி விழுந்து போச்சு. புது வீட கட்டிக்கிங்கன்னா நீயும் உன் புருஷனும் எங்கேயாவது எங்க பேச்ச கேக்குறீங்களா? தான் சசி, நாங்க புது வீடு கட்டுறத பத்தி தான் பேசலான்னு வந்தோம். ஆமா, புது வீடு கட்ட எவ்வளவு பணம் செலவாகும்? சசி, நாங்க நல்ல வீடு கட்டணும்னா எவ்வளவு ஆகும்? ஒரு 10 லட்சம் வரைக்கும் ஆகும் ராணி. ஐயோ, அவ்வளோ காசா? ஆமா சசி, நீ வட்டிக்கு காசு கொடுக்கறியே, 10 லட்சத்துக்கு எவ்வளோ? எவ்வளோ? பேங்க்குக்காரங்க வாங்குறதோட நான் ரொம்ப கம்மியா தான் வாங்குறேன். அதுலயும் நீ எனக்கு தெரிஞ்சவ வேற, உங்ககிட்ட 10 ரூபா வட்டிய மட்டும்தான் வாங்க போறேன். சரி சசி, நைட்டு என் வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் கேட்டு நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி ராணி அங்கிருந்து வீட்டுக்கு போயிடுச்சு. காக்காவுக்கு அன்னைக்கு கூலி வேலை கிடைக்காததுனால காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. ஏங்க கூலி வேலை கிடைக்கலையா? கிடைக்காததுனால தானே வீட்டுக்கு வந்தேன். வேலை கிடைச்சப்போ கண்டிப்பா நான் வேலை செய்வேன், வீட்டுக்கு வரமாட்டேன்ல. நான் நம்ம கையில இருக்கிற காசு பெரிய வீடு கட்ட பத்தாது அப்படின்னு சசி பறவைகிட்ட 10 லட்ச ரூபா காசு கேட்டிருக்கேன். சசியும் குடுக்கறேன்னு சொல்லியிருக்கா. முதல்ல சசி எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வாங்குறான்னு கேட்டுக்கிட்டு வா. சசி எதுக்காக நம்மளுக்கு உதவி செய்யறான்னு நம்மளுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே ராணியும் சரின்னு சொல்லிச்சு. வீட்டு பத்திரத்தை சசி கிட்ட வச்சு நம்ம 10 லட்ச ரூபா கடன் வாங்கி 10 ரூபா வட்டி போல கட்டுனா நம்ம சாகுற வரைக்கும் நம்ம கடன் முடியாது ராணி. அதுக்கப்புறம் நம்ம வீட அவளே எடுத்துக்குவா தெரியுமா? அது இல்லங்க. வேண்டாம் வேண்டாம், எந்த கடனும் வேண்டாம். முதல்லாம் வீட்டுக்கு வர்றது அப்படின்னா ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஆனா இந்த புது வீடு பிரச்சனை வந்ததுல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்கல. எங்கன்னா போலான்னு தோணுது. என்ன பிரச்சனையோ என்ன கர்மமோ. சரிங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே நான் புது வீட்டை பத்தி உங்ககிட்ட கேட்க மாட்டேன். நீங்க கவலை இல்லாம சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. சரி ராணி, நான் கொஞ்ச நேரம் கழுகோட வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரிங்க, உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே காக்கா கழுகோட வீட்டுக்கு போச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரெண்டாவது சனிக்கிழமை வந்தது. ஸ்கூலுக்கு லீவு விட்டதுனால வாணி கீதா ரெண்டு பேரும் வீட்லயே இருந்தாங்க. புது வீடு கட்டுறதுக்கு ராணி பெரிய பெரிய கம்புங்க வேணும் அப்படின்னு பெரிய கொடாலியை எடுத்துக்கிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போச்சு. இப்படி காட்டுக்கு போன ராணி நல்ல மூங்கில் கம்புங்களை பார்த்து வெட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்படி நைட் ஆகும்போது நிறைய கம்புங்களை வெட்டி சேர்த்திருந்தது. இப்படி வெட்டின மூங்கில் கம்புங்களை 3 பேரும் சேர்ந்து வீடு வரைக்கும் தூக்கிட்டு வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. ஏ ராணி, என்ன உன் புது வீடு பைத்தியம்? பசங்க கையால இந்த வேலையெல்லாம் செய்ய வைக்குவாங்களா? அம்மா எங்களை கூப்பிடலப்பா. நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு லீவ் இல்லையா, வீட்டுல சும்மா தானே உக்காரணும் அப்படின்னு அம்மா கூட நாங்களா தான் போனோம். அப்பவே அம்மா சொன்னாங்க, இந்த வேலையெல்லாம் உங்க அப்பா உங்க கையில நான் செய்ய வைக்கிறேன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன திட்டுவாரு, அடிக்க வருவாரு, சரியான மரியாதை கொடுக்க மாட்டாருன்னு சொன்னாங்கப்பா.
மறுபடியும் நீங்க கம்பு கொண்டு வர காட்டுக்கு போவீங்க. ஐயோ இல்லப்பா, நாளைக்கு புல்லு கொண்டு வர வயலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் ஜோரா இடி மின்னலு காத்தோட ஜோரா மழை வந்துச்சு. அந்த காத்துக்கு வீட்டோட மேல் பதரமே பறந்து போச்சு. மழை வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. பசங்க எல்லாருமே தூக்கத்துல இருந்து எந்திரிச்சாங்க. மழை கொட்டிக்கிட்டே இருந்தது. மாமா, நம்ம சசி பறவை வீட்டுக்கு போலாமா? வேண்டா ராணி, சசி பறவை கிட்ட நம்ம கடன் வாங்கல அப்படின்னு அவ நம்மள கேவலமா பாப்பா. சரி, நம்ம வேற பெரியம்மா வீட்டுக்கு போலாமா? எங்கேயுமே இப்பத்துக்கு போறது வேண்டாம், மழை குறையிற வரைக்கும் மரத்து மேல உக்காந்து இருக்கலாம். இப்படி ராஜு காக்கா பசங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில வந்து உக்காந்து இருந்தது. மழை நிக்கவே இல்ல. மழை பேஞ்சுக்கிட்டே இருந்ததுனால பசங்க ரொம்ப குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. ராணி குருவி பசங்களை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. பாத்தீங்களா, மழையில நனைஞ்சு போய் பசங்க எவ்வளவு குளிர்ல நடுங்குறாங்கன்னு. நம்ம இப்போ எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் மழை நிக்காது. ராணி, பசங்களுக்கு தைரியம் சொல்லு. இங்க பாருங்க பசங்களா, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, அப்பா நான் இருக்கிறேன். ராணி பசங்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மரத்திலேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ராணி குருவி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி ராணி முடிவெடுத்து கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்காம விழுந்து போன வீட்டோட மண்ணை கொண்டு வந்து ஒரு கொடாலிய கூட எடுத்துக்கிட்டு மரத்துக்கிட்ட வந்துச்சு. புருஷன் பசங்களை அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடாலி எடுத்து மரத்துக்கிட்ட கொத்த ஆரம்பிச்சிச்சு. புருஷனும் பசங்களும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. ராணி குருவி பேசாம கடகடன்னு மரத்துக்கிட்ட கொத்திக்கிட்டே இருந்தது. இப்படி மழை இடி மின்னலோட ஜோரா வந்துகிட்டே இருந்தது. மழை கொஞ்சம் கூட குறையவே இல்ல. பசங்க என்னவோ நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. உடனே ராணி அந்த மரத்துக்குள்ளேயே ஒரு புதர் மாதிரி செஞ்சிருச்சு. பசங்களும் புருஷனும் நம்மளுக்கு ஒரு வீடு ரெடி அப்படின்னு அந்த புதருக்குள்ள வந்தாங்க. ஆனாலும் மழை நிக்காம பேஞ்சுக்கிட்டே இருந்தது. மறுநாள் காலையில ராணி குருவி இப்படி மரத்தோட வேர்லயே ஒரு வீட்டை கட்டிடுச்சு. இப்படி ராணி குருவி மர புதரிலேயே ஒரு வீட்டை உருவாக்குனது பார்த்து எல்லா பறவைங்களும் ராணி குருவிய பார்த்து பாராட்டினாங்க. அன்னையில இருந்து ராணி குருவி புருஷன் காக்கா கூட சேர்ந்து குழந்தைங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிச்சு. கதவு கிட்ட நின்னுகிட்டு அழுந்துகிட்டு இருக்கிற தன்னோட புருஷன் காக்காவை பார்த்த உடனே சசி பறவைக்கு கஷ்டமாயிடுச்சு. சசி பறவையும் கண்ணீர் விட்டுக்கிட்டு தனக்குள்ள தானே, மாமா நான் என்ன பண்ணாலும் நீங்க சந்தோஷமா இருக்கணும் தான் பண்றேன். என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் சீக்கிரமா செத்து போயிடுவேன். நான் செத்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. அதனாலதான் உங்களுக்கும் அந்த ராணி குருவிக்கும் ஏதாவது முடிச்சு போட்டு நானே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறேன். அதுக்குதான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளிய மட்டும், ஓஹோ நீங்க வாசப்படியில நின்னுக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா அந்த பக்கம் இந்த பக்கம் போற பறவைங்க உங்களை பார்த்து ராஜு காக்கா பாவம், அவன் பொண்டாட்டி சசி பறவை தான் ரொம்ப கெட்டவ, ராஜு காக்காவ வார்த்தையால குத்தி குத்தி சாகடிக்கிறான்னு நினைக்கணும்னு தானே. ராஜு காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு சசி பறவைய பார்த்துச்சு. சசி பறவை கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற ராஜு காக்காவை பார்க்க முடியாம ராஜு காக்கா பார்க்கும்போது தலை குனிஞ்சு மூஞ்ச பார்க்காம நின்னுச்சு. உன்னால என் கண்ணை பார்த்து கூட பேச முடியலல. இது எல்லாமே நீங்க செஞ்சதுதான் மாமா. நான் எப்பவுமே உங்களை வேறவனா பார்த்ததில்ல. நீங்க தானே நான் தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராணி குருவியை தேடி போறீங்க. போங்க போங்க, அந்த ராணி குருவி தான் உங்களுக்கு ஏத்தவ. ஏன் சசி இப்படி பேசுற? அடிக்கடிக்கு அந்த ராணி குருவிய நம்ம நடுவுல எதுக்கு கொண்டு வர? நான் என்னங்க சொல்றேன், நீங்க தாங்க அடிக்கடிக்கே ராணி குருவி அவ என்னோட குருவி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கீங்க. நீங்க நிக்கிற நேர பார்த்தாவே தெரியலையா? நீங்க அந்த ராணி குருவிகிட்டே போங்க. இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி ஒரு செகண்ட் கூட நிக்காதீங்க, கிளம்பி போங்க. சரி சசி, இன்னும் என்னாலையும் உன்னோட கஷ்டத்தை தாங்க முடியாது. நான் இப்பவே அந்த ராணி குருவி கிட்ட போறேன், போறேன்டி அப்படின்னு ராஜு காக்கா கிளம்பி போயிடுச்சு. சசி பறவை ஜன்னலுகிட்ட நின்னுகிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கிற காக்காவை பார்த்து, எனக்கு தேவையானதும் இதுதான் மாமா. போங்க மாமா போங்க, உங்க பின்னாடியே நானும் ராணி குருவி வீட்டுக்கு வரேன். நான் செய்ய வேண்டிய கலாட்டா எல்லாம் செஞ்சு உங்களுக்கும் அந்த ராணி குருவிக்கும் நான் இருக்கும்போதே கல்யாணத்தை செஞ்சு வச்சிடுறேன். நான் சந்தோஷமா செத்து போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் புத்து மேல உக்காந்து இருக்கிற கிளி புத்த பாத்துச்சு. நாகினி பாம்பு தூங்கிக்கிட்டு இருந்தது. நாகினிய நான் தூக்கத்துல இருந்து எழுப்புறேன் அப்படின்னு நாகினிக்கு கேக்குற மாதிரி சத்தம் போட்டு, நாகினி நாகினி, தூங்குனது போதும், எந்திரி. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா எந்திரி. என்னோட வேலை 1,00,000 ரூபா மேல இருக்கு, எந்திரி. இப்படி எவ்வளவுதான் சத்தம் போட்டு ராதா கிளி கூப்பிட்டாலும் நாகினிக்கு அதோட சத்தம் கேட்கவே இல்ல. ஆனா ராதா கிளி மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு அசந்து போயிடுச்சு. அட என்ன இந்த நாகினி இவ்ளோ நேரம் தூங்குது? இதுக்கு சரியான தூக்கம். நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? நான் என்னோட வேலையை செய்யணும், இல்லனா லட்ச ரூபா போயிடும். அதுக்கப்புறம் எனக்கும் இவ்ளோ மொத்தத்துல பணம் கொடுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. நான் எதுக்காக 1,00,000 ரூபாவை தவற விடணும்? ஐயோ விட மாட்டேன். எப்படியாவது நாகினி எழுப்பி விஷயத்த சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு எப்படியாவது நாகினி எழுப்பணும்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல கல் இருந்தது. உடனே கிளி டைமை வேஸ்ட் பண்ணாம புத்து மேல இருந்து பறந்து போய் கல்லை எடுக்க போச்சு. இப்பவே நான் நாகினியை எழுப்புறேன், இந்த கல்லால அடிச்சு எழுப்புனா நாகினி யார் அடிச்சதுன்னு மேல எந்திரிச்சு வரும் அப்படின்னு ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து புத்து மேல உக்காந்துச்சு. புத்துக்குள்ள இருக்கிற நாகினிய பார்த்து, நாகினி எந்திரிச்சா கோவப்படாத, இதை தவிர எனக்கு வேற வழி இல்ல அப்படின்னு கல்லை தூக்கி போட்டுச்சு. கிளி போட்ட அந்த கல்லு நேரா போய் பாம்பு மேல விழுந்துச்சு. அவ்வளவுதான், வலி தாங்க முடியாம பாம்பு கோவத்தோட மேல பாத்துச்சு.
நாகினி புத்துக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துச்சு. புத்துக்குள்ள யாருமே இருக்கல. உடனே மேல இருந்து கிளி உக்காந்துகிட்டு, நாகினி மேல பாரு, மேல மேல, நான் தான் கல்லு போட்டேன், இங்க பாரு. நாகினி அத கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ராதா கிளிய மேல பாத்துச்சு. ஏய், நீயா என்ன கல்லுல இவ்ளோ ஜோரா அடிச்ச? நான் யாருன்னு காட்டுறேன் இரு. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு வெளியே வந்துச்சு நாகினி. அத பார்த்து ராதா கிளி புத்துல இருந்து எந்திரிச்சு ஒரு மரத்து மேல வந்து உக்காந்தது. பாம்பு வெளியே வந்து மரத்து மேல உக்காந்து இருக்கிற ராதா கிளிய பாத்துச்சு. என்ன கிளி, கல்லால என்ன அந்த அடி அடிச்ச? இல்ல நாகினி, மெதுவாதான் கல்ல தூக்கி எறிஞ்ச, அடி பலமா பட்டுருச்சா? ஆ, என்ன அவ்வளவு ஜோரா அடிச்சது இல்லாம என்கிட்ட திமிரா பேசுறியா? ஒரு நாள்ல ஒரு நாள் என் கையில மாட்டுவேல, அப்ப சொல்றேன் இரு. ராஜு காக்கா ராணி கிளி திருட்டுத்தனமா சந்திக்கிறாங்களாமா? அதுக்குன்னு யாருமே அவங்கள பார்க்க கூடாதுன்னு நான் போய் காவலுக்கு இருக்கட்டா? சொல்றி சொல்லு, காவலுக்கு இருக்கணுமானா? ஐயோ நாகினி, நான் சொல்றத கேளு. சும்மா சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வாடி. ராஜு காக்காவுக்கு சசி பறவை கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராஜு காக்கா எதுக்காக ராணி குருவிய திருட்டுத்தனமா சந்திக்க போனோம்? இங்க பாரு ராதா கிளி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நம்ம எதுக்கு சண்டைய மூட்டி விடணும்? நீ உன் வேலைய பாத்துக்கிட்டு போ, என்னையும் என் வேலையை பார்க்க விடு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீ வேணா சசி பறவை கிட்ட போன் பண்ணி கேளு. இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து சசி பறவை அழுந்துகிட்டே உட்கார்ந்துருக்கு. உனக்கு கொஞ்சமாச்சு புத்தி இருக்கா? அழுந்துகிட்டு இருக்கிற சசி பறவைய விட்டுட்டு இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கியா? இப்படி நாகினி அந்த புத்துல இருந்து வெளியே வந்து வெளியே போய்கிட்டு இருந்தது. அத பார்த்து ராதா கிளி சந்தோஷப்பட்டுச்சு. சசி பறவை சொல்ல சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன். நான் சசி பறவை கிட்ட போய் நாகினி கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறேன். இப்படி ராதா கிளி சசி பறவையோட வீட்டுக்கு போச்சு. ராஜு காக்கா ராணி குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. இப்பவே உங்களோட பொண்டாட்டி சசி பறவை ஊரு முழுக்க நம்மள பத்தி பேசி வச்சிருக்கு. இப்ப எதுக்காக என் வீட்டுக்கு வந்தீங்க? சசி பறவையோட பேச்சை என்னால தாங்க முடியல, அதுக்குதான் நான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன். இல்ல காக்கா, நான் சொல்றத கேளு. சசி பறவை எதுக்காக இப்படி பேசுது அப்படின்னு விஷயத்த நீதான் தெரிஞ்சுக்கணும். இல்ல ராணி குருவி, உனக்கும் எனக்கும் நடுவுல புருஷன் பொண்டாட்டி சம்பந்தம் இருக்குன்னு அது சொல்ல சொல்ல எனக்கு எவ்வளவு கவலையா இருக்குன்னு தெரியுமா? இல்ல காக்கா, பறவை சொன்ன உடனே நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த மாதிரி சம்பந்தம் வந்துருமா என்ன? இவ்ளோ நாளா பறவை இப்படி பண்ணல. இவ்ளோ நாளா பறவை உன்னதான் புருஷனா உயிருக்கு மேல நினைச்சுக்கிட்டு நீ என்ன கொண்டு வந்தாலும் அத உனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு உன் கூட சந்தோஷமா தானே வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தது.
ஆ, அது உண்மைதான் கிளி. கல்யாணம் ஆன இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட என் மேல சந்தேகப்படவே இல்ல. ரொம்ப பாசமா என் கூட இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோ பாசமா இருந்த பறவை இப்ப எதுக்கு இப்படி பண்ணுதுன்னு யோசிச்சியா? அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குல, அதுக்குதான் அவ அப்படி நடந்துக்கிறா. அவளோட வார்த்தையை என்னால கேட்க முடியல குருவி. அதனாலதான் சாகுற வரைக்கும் உன் கூடயே இருக்கலான்னு வந்துட்டேன். இப்போ நீயாவது என்னை ஏத்துக்க போறியா, இல்ல கல்யாணமாச்சு நீ எனக்கு தேவையில்லைன்னு என்ன துரத்த போறியா? நான் எதுக்கு காக்கா அப்படி சொல்ல போறேன்? நீ என்ன எனக்கு எவ்வளவு உயிருன்னு உனக்கு தெரியாதா? நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது உனக்கே தெரியுமே. ஆனா பறவைகிட்ட இருந்து நீ டைவர்ஸ் வாங்காம உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறது சரியில்லைல்ல? நானும் லாயர்கிட்ட பேசுறேன் குருவி. டைவர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்பதான் என் பொண்டாட்டிக்கு புத்தி வரும். இங்க பாருங்க, நம்ம கல்யாணம் அப்புறமா பண்ணிக்கலாம். எதுக்காக சசி பறவை இந்த மாதிரி பேசுறா அப்படின்னு முதல்ல கண்டுபிடிங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீயே சொல்லு குருவி அப்படின்னு சொல்லிச்சு. நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு போங்க, தேடுங்க, உங்க கைக்கு ஏதாவது கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு முடிவெடுக்கலாம். இந்த நடுவுல சசி ஏதோ ஒரு டேப்லெட்டை சாப்பிடுறத மட்டும் நான் பாத்திருக்கேன். அப்படியா, டேப்லெட்டா? சசி வீட்ல இல்லாத நேரம் அது என்ன டேப்லெட்னு பாருங்க. நம்ம அந்த டேப்லெட் கவர் கிடைச்சதுன்னா டாக்டர் கிட்ட மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி குருவி, நாளைக்கு நான் கொண்டு வரேன். இப்ப எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு, ரொம்ப தலை வலிக்குது. இப்படி ராணி குருவி சசி காக்காவுக்காக டீ போட்டுக்கிட்டு இருந்துச்சு. சசி பறவை ராணி குருவியோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தது.